நமசிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய ஜோதிட தகவல்கள், ஆன்மீக பரிகார தகவல்கள் தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கு. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக, ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, வாகனங்கள் வாங்க உகந்த ஹோரை எது, எந்த ஹோரையில் வாகனம் வாங்கினா மிகப்பெரிய அளவில் ஒரு வளர்ச்சியையும் தொடர்ச்சியான நீடித்த ஒரு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொள்ள முடியும். அதாவது தொடர்ந்து அந்த வாகனங்கள் சேர்ந்து கொண்டே இருக்கணும், அந்த வாங்கிய வாகனம் தொடர்ச்சியாக நிலை பெற்று இருக்கணும். அப்போ இந்த அமைப்புனா எந்த ஹோரையை சூஸ் பண்ணால் அது பெஸ்ட்டு. அதாவது இந்த கீ வாங்குறீங்கல்ல, சாவி வாங்கி வண்டி வண்டி எடுத்துட்டு வீட்டுக்காக கிளம்புறீங்கல்ல, அந்த ஹோரை முக்கியமான ஹோரை. அந்த ஹோரை வந்து நல்ல ஹோரையாக இருக்கணும். அந்த ஹோரை எது அப்படின்னா சுக்கிர பகவானுடைய ஹோரை, சுக்கிர ஹோரை. வண்டி வாகனம்னு சொன்னாலே சுக்கிர பகவான் தான். அப்போ சுக்கிர ஹோரையாக நீங்கள் பார்த்து வண்டி வாகனம் வாங்குவது என்பது சிறந்தது. அந்த நேரத்தில் ராகுகால யமகண்டம் வந்துன்னா அதை நம்ம வந்து நீக்கணுங்க. நீக்கிட்டு சுக்கிர ஹோரையில் வெரி பெஸ்ட் ஹோரை எதுனா சுக்கிர ஹோரை தான். அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் வாகனத்தை இயக்குவதும் அந்த நேரத்தில் வாகனத்துடைய கீ சாவியை வாங்குவதும் சிறந்தது. அதன் வாயிலாக மேலும் பல பெருத்த முன்னேற்றங்களை நம்மால் அடைய முடியும் என்று சொல்லலாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.